வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கான தலைப்புகளோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன கவிதை என்னோட தலைப்பு அப்படின்னு கேட்டால், தொடர்கதை அப்படின்ற ஒரு தலைப்பில் இயல்பான உறவுமுறைகளில் இருக்கின்ற சிக்கல்களை சொல்லியிருக்கிறேன். வாருங்கள், கேளுங்கள், ரசியுங்கள். தொடர்கதை. ஒரே பூமியில் விதையாய் வீழ்ந்து மரமாய் வளர்ந்து மகசூலை தந்து வளமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தோம் ஓர் நாள். ஒரே பூமியில் விதையாய் வீழ்ந்து மரமாய் வளர்ந்து மகசூலை தந்து வளமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தோம் ஓர் நாள். ஒரே வயிற்றில் பிறந்து ஒரே வீட்டில் வளர்ந்து வாயும் வயிறும் வேறாக வாழ்ந்த கதை மாறாது. வெவ்வேறு திசைகளில் வாழும் நிலையும் வேறாக வெறிச்சோடி கிடக்கிறது என் உள்ளம். ஒரே வயிற்றில் பிறந்து ஒரே வீட்டில் வளர்ந்து வாயும் வயிறும் வேறாக வாழ்ந்த கதை மாறாது. வெவ்வேறு திசைகளில் வாழும் நிலையும் வேறாக வெறிச்சோடி கிடக்கிறது என் உள்ளம். தான் ஆடாவிட்டால் தன் தசையாடும் என்பதெல்லாம் பழமொழியோடு போயாச்சு. பரிதவிப்பு பாசமெல்லாம் பாசாங்கு வேலையாச்சு. தான் ஆடாவிட்டால் தன் தசையாடும் என்பதெல்லாம் பழமொழியோடு போயாச்சு. பரிதவிப்பு பாசமெல்லாம் பாசாங்கு வேலையாச்சு. எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கை அமைவதில்லை, நல்ல வாழ்க்கையாக அமைத்து கொள்ளவும் தெரிவதில்லை. எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கை அமைவதில்லை, நல்ல வாழ்க்கையாக அமைத்து கொள்ளவும் தெரிவதில்லை. ஊரார் தூற்றுவதை விட உற்றார் தூற்றுவதே அதிகமாயிற்று. சொந்த பந்தமெல்லாம் சொல்ல முடியாத தூரத்தில். ஊரார் தூற்றுவதை விட உற்றார் தூற்றுவதே அதிகமாயிற்று. சொந்த பந்தமெல்லாம் சொல்ல முடியாத தூரத்தில். காசோ பணமோ நம் உறவை முறித்து கொள்ள, பாசமெல்லாம் பணப்பையில்தான் இருக்கும் வரை உறவு, இல்லையெனில் துறவு. காசோ பணமோ நம் உறவை முறித்து கொள்ள, பாசமெல்லாம் பணப்பையில்தான் இருக்கும் வரை உறவு, இல்லையெனில் துறவு. எவ்வளவு தூரம் கனமாக கடப்பது, தனிமையோடு பயணிப்பது, கூட்டு பறவைகள் என்று தனித்தனி கூடுகளாக தனித்தே வாழ்கின்றன. எவ்வளவு தூரம் கனமாக கடப்பது, தனிமையோடு பயணிப்பது, கூட்டுப்பறவைகள் என்று தனித்தனி கூடுகளாக தனித்தே வாழ்கின்றன. ஊருக்கு உபதேசம், உறவுக்கு பகல்வேஷம், இரத்த பந்தமெல்லாம் தாயின் கருவறையில் மட்டுமே. வெளிவந்த நாள் முதல் ஒவ்வொன்றும் விளங்க முடியாத தொடர்கதையாயிற்றே. ஊருக்கு உபதேசம், உறவுக்கு பகல்வேஷம், இரத்த பந்தமெல்லாம் தாயின் கருவறையில் மட்டுமே. வெளிவந்த நாள் முதல் ஒவ்வொன்றும் விளங்க முடியாத தொடர்கதையாயிற்றே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துகள்.